இலங்கையின் பொறுப்புக்கூறல் செயற்றிட்டம் தொடர்வது அவசியம், மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தல். மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு தொடர்ந்து வலியுறுத்தும் இந்திய தரப்பு. பாதாள குழுக்களின் கருப்பு ராச்சியத்தை ஒழிப்பேன், ஜனாதிபதி அனுர திட்டவட்டம். ஒரு சில அரசு அதிகாரிகள் பழைய பழக்கத்தை திருத்திக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தல். தமிழ் முஸ்லிம் இணைவு எம்மை நாமே ஆளக்கூடிய நிலையை உருவாக்கும். கச்சத்தீவை உடமையாக்குவது அல்ல, இந்திய மீனவர்கள் சட்டவிரோதமாக மீன்பிடிப்பதே பிரச்சினை. யாழ்ப்பாண ராச்சியத்தின் வரலாற்று பொக்கிசமான மந்திரிமனை இடிந்தது. 93 வருடங்களுக்கு முன்னர் வெளியான வீரகேசரியின் முதல் பக்கம். தெற்காசிய பயணத்துறை விருது வழங்கல் விழா 2025 கொழும்பில் நாளை ஆரம்பம். உள்ளூர் மக்களுக்கு வாடகை வீடு தட்டுப்பாடு என ஆர்ப்பாட்டம். 50,000 வீடுகளை சுற்றுலாத்துறை பதிவிலிருந்து நீக்கும் ஸ்பெயின். ஜப்பானிய அரசியல் கட்சியொன்றின் தலைவராக செயற்கை மதிநுட்பம் நியமனம். கொங்கோ ஜனநாயக குடியரசில் வேகமாக பரவும் எபோலா வைரஸ். 2026ஆம் ஆண்டில் பொருளாதார வளர்ச்சியை 6% அதிகரிப்பதற்கு எதிர்பார்ப்பு. அமெரிக்காவில் திருட்டுக்களில் ஈடுபட்டு கைதான இந்திய பெண்கள். இலங்கையின் 19 வயதின் கீழ் மகளிர் கிரிக்கெட் அணி தலைவியாக மனுதி. அகில இலங்கை பளுதூக்கல் சாம்பியன்ஷிப்பில் திருமலை மாணவிகளுக்கு 2 தங்கம், 1 வெள்ளி, 2 வெண்கலம். கிழக்கு மாகாண பாடசாலை விளையாட்டு விழாவில் அக்கரைப்பற்று கல்வி வலயத்துக்கு 34 பதக்கங்கள். Government endangers 23,000 employees under the guise of restructuring, says opposition leader. One woman and 33 men. Why India's Supreme Court is a men's club. இந்த விடயம் உட்பட பல்வேறு முக்கிய பல தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை Mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesari, எங்கேயும் எப்போதும்.